Years, uh, uh, interest in politics is concerned, it's of course their personal choice. I wish them well.
நண்பர் விஜய் தைரியமாக அரசியலில் களமிறங்கியதை நான் பாராட்டுகிறேன், பேசியுள்ளார் நடிகர் அஜித்குமார். பத்மபூஷன் விருது வாங்கிய கையோடு நடிகர் அஜித்குமார் பிரபல தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி அளித்துள்ளார். அதில் தளபதி விஜயின் அரசியல் வருகை குறித்து பேசியுள்ளார். நெறியாளர், சினிமா துறையில் இருக்கிற நிறைய பேர் இப்போ அரசியலுக்கு வராங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று நடிகர் அஜித்திடம் கேட்டதற்கு அவர், எனக்கு பர்சனலா அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதே மாதிரி என்னோட சக நடிகர்கள் அரசியல்ல களமிறங்குறது அது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அவங்களோட நம்பிக்கை, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யார் யார் அரசியலுக்கு வந்தாலும் இந்த ஜனநாயக நாட்டுல கடைசியில மக்கள் தான் அவங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க போறாங்க.
It can be really overwhelming.
So you, you think it's brave then to put oneself out there and say, I want to be a politician?
hundred percent, hundred percent.
என்னோட சக நடிகர்களுக்கு மட்டுமில்ல, அரசியல்ல களமிறங்கி மக்களுக்கு நல்லது பண்ண நினைக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது எல்லாம் ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒருத்தர் அரசியல்வாதியா களமிறங்குறதுக்கு கண்டிப்பா அவருக்கு துணிச்சல் இருக்கணும். நண்பர் விஜய் அரசியலுக்கு தைரியமா வந்திருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று பேசியுள்ளார் நடிகர் அஜித்குமார்.